கடன் அடையணும், பணம் பல மடங்கு சேரணும், கடன் அடைக்கிறதுக்கான பண வரவு நம்மக்கிட்ட வேணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நாளை தினம் புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமி, அதாவது அஷ்டமிலேயே வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி இரண்டு இருக்குது. ஸோ நாளை தினம் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி அப்படின்றதுனால அது தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த அஷ்டமி திதியில் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், அதற்கான பண வரவு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி எளிமையான விஷயங்கள் நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம். நம்முடைய கடன் பிரச்சனை தீர்ந்து அதற்கான பண வரவு நம்ம கிட்ட வேணும்னு நினைக்கிற அனைவருமே நீங்கள் செய்யலாம். 4 மிளகு மட்டும் இருந்தால் போதும், உங்களுடைய அனைத்து விதமான கடனும் தீர ஆரம்பிக்கும். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னாலே வழிபாட்டிற்குரிய ஒரு மாதம். ஒவ்வொரு நாளுமே இதில் சிறப்பானது. அதில் வரக்கூடிய நேரம், திதி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். ஸோ அந்த வகையில் அஷ்டமியில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீக்க ஆரம்பிக்கும். ஸோ அது என்ன, எப்படி சென்றது டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கணும், பிரச்சனைகளும் நீங்கணும் அப்படின்னா இந்த தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் காலபைரவர் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். வீட்டில் நம்ம வந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் படத்துக்கு முன்னாடி நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி இந்த 4 மிளகு பயன்படுத்தி செய்யக்கூடிய பரிகாரமானது அனைவருமே நீங்கள் செய்யலாம். அதனால் நீங்கள் நான் வந்து இந்த பைரவர் வழிபாடு செய்துட்டு தான் இதை செய்யணுமான்னு கேட்டால் அப்படி எதுவும் கிடையாது. ஸோ இது அனைத்து மதத்தினருமே செய்யலாம். அதே மாதிரி பைரவர் வழிபாடு எப்படி செய்யணுன்றதையும் நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாகவே நம்ம இந்த தேய்பிறை அஷ்டமியில் 27 மிளகு வந்து ஒரு மூட்டையாக கட்டி அந்த மூட்டையில் வந்து தீபம் ஏற்றுவோம். இது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியில் நீங்கள் ராகுகால பூஜை நடக்கும் பைரவருக்கு. ஸோ சிவன் கோயில் இருக்குது, பழமையான சிவன் கோயில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய கால பைரவர் சன்னதியில் இந்த பூஜை நடந்துக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படி சிவன் கோயில்களுக்கு செல்ல முடியல, பைரவர் வழிபாடு செய்ய முடியலன்றவங்க இங்கே வீட்லேயே நார்மலாக ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் படம் இருந்துச்சுன்னா அந்த பைரவர் படத்துக்கு முன்னாடி நார்மலாக ஒரு விளக்கேற்றி நீங்கள் வந்து வேண்டுதல் செய்யலாம். ஆனால் வீட்டில் மிளகு தீபம் ஏற்றக்கூடாது. கோவில்களில் மட்டும்தான் இந்த மிளகு தீபம் அப்படின்றது ஏற்றணும். இப்போ வந்து படமே இல்லை வீட்டில், ஆனாலும் எனக்கு வந்து இந்த பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிறவங்க வீட்டில் நார்மலாக ஒரு மண்ணகல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண்ணகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அந்த விளக்கையே வந்து நீங்கள் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவராக நீங்கள் வந்து மனதார நினச்சிட்டு நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். கண்டிப்பாக அந்த விளக்கில் அப்போ உங்களுக்கு ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அந்த இடத்துல வந்துருவாங்க. ஸோ படம் இருந்துச்சுன்னா படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றலாம். படம் இல்லாதவங்க இந்த மாதிரி தனியாக ஒரு மண்ணகல் வைத்து நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதல் சொல்லிட்டு அதற்கப்புறமா நான் சொல்லக்கூடிய இந்த 4 மிளகை பயன்படுத்தி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யலாம். அப்படி பூஜை செய்ய வேணாம், நான் ஏன்னா இது அனைத்து மதத்தினருமே செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். அப்படி பூஜை செய்ய முடியல, இல்லை நீங்கள் வந்து வீட்டில் வழிபாடு செய்ய முடியலனாலுமே இந்த 4 மிளகை நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் நீங்கள் செய்து பாருங்கள். 4 திசைகளிலுமே இருந்து உங்களுக்கு பண வரவு அப்படின்றது வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் நம்ம 4 மிளகுகள் எடுத்திருக்கோம். ஸோ இந்த 4 மிளகை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே, வாசலுக்கு வெளியே போயிடுங்க.
ஸோ வாசலுக்கு வெளியே போயிட்டு கிழக்கு முகமாக பார்த்து நின்றுக்கோங்க. கிழக்கு முகமாக பார்த்து நின்று 4 மிளகுமே வலது கையில் வச்சுட்டு மனதார இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிக்கோங்க, என்னுடைய கடன் தீரணும், அதற்கான பணவரவு எனக்கு 4 திசைகளிலிருந்தும் வரணும்னு சொல்லி வேண்டிட்டு குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. பொதுவாகவே நீங்கள் நார்மலாக பாசிட்டிவாக சொன்னாவே போதுமானது. சொல்லிட்டு இந்த 4 மிளகுமே 4 திசைகளை அப்படியே தூக்கி போடுங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, நார்த்து, சவுத், இந்த 4 திசைகளையுமே இந்த 4 மிளகை ஒரு ஒரு மிளகாக தூக்கி போட்டு வந்துருங்க. போடும்பொழுது தெரியாமல் உங்கள் மேலே பட்டாலும் தவறு கிடையாது. ஸோ போட்டுட்டு நார்மலாக நீங்கள் எப்பொழுதும் போல் வீட்டுக்குள்ளே வந்து உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இதை செய்கிற நேரம் பார்த்தீங்கன்னா ராகு காலமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். மற்றபடி இந்த தேய்பிறை அஷ்டமி நேரத்தில் எப்பொழுது வேணால் செய்யலாம். ஸோ இந்த அஷ்டமி திதி இன்று மாலை ஆரம்பிக்குது. இன்று மாலை 6:50 அஷ்டமி திதி ஆரம்பிக்குது. நாளை மாலை 5:55 வரைக்கும் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட இன்னைக்கு நைட்டு 7 மணிலேருந்து நாளைக்கு மாலை 6 மணி வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இந்த 4 மிளகு வைத்து நீங்கள் தூக்கி போடுறது இன்று ஒரு 7 மணிக்கு மேலேயே நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருங்க. நாளை தினமும் செய்யலாம். 2 நாளுமே தொடர்ந்து செய்யலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி ஏன்னா இப்போ 2 நாளுமே அஷ்டமி திதி இருக்கிறதுனால அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கலாம். அப்படி இன்றைய தினம் செய்ய முடியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளை தினம் பார்த்தீங்கன்னா அந்த 6 மணிக்குள்ளே இதை செய்திருங்க. குறிப்பாக ராகு காலத்தில் செய்ய முடியும்னா அந்த நேரத்தில் தவறு விடாமல் செய்யலாம். நாளை தினம் புதன்கிழமை அப்படின்றதுனால 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் ராகு காலம். இந்த நேரத்தில் நீங்கள் இந்த 4 மிளகு தூக்கி போடலாம். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கோவில்களுக்கு சென்று நீங்கள் விளக்கேற்றிட்டு வருவீங்க ராகு காலத்தில். அந்த மாதிரி விளக்கேற்றிட்டு வரவங்க நீங்கள் ஒரு 4 மிளகு உங்களுடைய பேக்லேயே போட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க, ஒரு பேப்பரில் மடித்து. கோவிலில் உள்ளே போயிட்டு காலபைரவர் வழிபாடு செய்து முடிச்சதுக்கப்புறம் வெளியே வருவீங்க பார்த்தீங்களா. வெளியே அந்த கோவிலுக்கு வாசலுக்கு வெளியே வந்ததுக்கப்புறம் அங்கேயே கூட நீங்கள் தூக்கி போட்டு வந்துடலாம். அதே மாதிரி கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டுக்கு வெளியே நின்று இந்த மாதிரி தூக்கி போடலாம். இப்போ வீட்டில் வழிபாடு செய்கிறவங்க நீங்கள் வீட்டில் நார்மலாக நான் சொன்ன மாதிரி மண்ணகல் விளக்கு ஏற்றி வைத்துட்டு வேண்டுதலை சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த மிளகு தூக்கி போடலாம். இப்போ மற்ற மதத்தினரும் செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த ராகு காலத்தில் முடிஞ்சிச்சுன்னா 12, 1:30 இந்த நேரத்தில் 4 மிளகு வீட்டுக்கு வெளியே இருந்து தூக்கி போடலாம். அப்படி முடியாத பட்சத்தில் அனைவருமே இந்த டைமை நீங்கள் தவறு விட்டுட்டீங்கன்னா மாலை 6 மணிக்குள்ளே இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஏன்னா அஷ்டமி தேதி 6 மணிக்கு அப்புறம் முடிஞ்சிரும். குறிப்பாக விளக்கேற்றணும் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க ராகு காலத்தில் ஏற்றுவது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அப்படி விளக்கேற்றாமல் நார்மலாக இந்த மிளகு மட்டும் தூக்கி போடுறவங்க ராகு காலம் தவிர்த்து மற்ற எந்த நேரங்களில் வேணாலுமே நீங்கள் போடலாம். ராகு காலத்தில் முடிஞ்சவங்க ராகு கால நேரத்தில் போடுங்க. நம்ம இந்த நேரத்தை தவறு விட்டுட்டோம், ஸோ இப்போ போடலாமான்னு யோசிக்காதீங்க, கண்டிப்பாக போடலாம். இந்த மிளகு தூக்கி போடுறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகுக்கு பொதுவாகவே கடன் அடைக்கிறதுக்கான பவர் இருக்குது, நெகட்டிவிட்டி கந்திருஷ்டியை ரிமூவ் பண்ணுறதுக்கான பவர் இருக்குது. நம்ம வீட்டில் எப்படி கல்லுப்பு 27 மிளகு பச்சை கற்பூரம் சேர்த்து வீட்டோட ஹாலில் வைத்துட்டோம்னா அந்த கல்லுப்பு மிளகு பச்சை கற்பூரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கந்திருஷ்டியை அப்படியே அப்சர்வ் பண்ணி வைக்கும். நெகட்டிவ் எனர்ஜி எதிர்மறை ஆற்றலை அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி கடனை அடைக்கிறதுக்கான உங்களுக்கு வழிகளை உருவாக்கி தரும், பண வரவை உங்களுக்கு உண்டாக்கி தரும்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அவ்வளோ ஒரு பவர் இருக்குது இந்த கல்லுப்பு மிளகு பச்சை கற்பூரத்துக்கு. அதே மாதிரி தான் மிளகுக்கு எப்பொழுதுமே கடனை அடைக்கிறதுக்கான கஷ்டங்களை நீக்கிறதுக்கான ஒரு பவர் இருக்குது. அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிக்கும்.
ஸோ இந்த மிளகை நீங்கள் 4 திசைகளையும் தூக்கி போடுறதுனால 4 பக்கத்துல இருந்துமே உங்களுக்கு அந்த கடனை அடைக்கிறதுக்கான பண வரவு அப்படின்றது உங்களுக்கு தேடி வர ஆரம்பிக்கும். இது ரொம்ப எளிமையான விஷயம்தான். ஆனால் வந்து நீங்கள் இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு அஷ்டமி திதியிலும் நீங்கள் செய்யலாம். ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பணப்பிரச்சனையும் நீங்க ஆரம்பிக்கும். வாய்ப்பு இருக்குது, முடிஞ்சவங்க இன்றும் செய்யுங்க, நாளை தினம் செய்யுங்க, 2 நாளுமே செய்யுங்க. முடியாத பட்சத்தில் நாளை தினம் கண்டிப்பாக மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செய்திருங்க. இந்த வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி இந்த மாதிரி ஏன் நம்ம கரெக்டாக இந்த நேரத்தில் சரியான முறையில் பயன்படுத்தணும் இந்த திதிகள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு திதிகளுக்குமே ஒவ்வொரு பவர் இருக்குது. புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே நமக்கு முக்கியமான ஒரு நாள் தான். நம்ம பெருமாள் வழிபாடு செய்வோம், அதே மாதிரி முருகப்பெருமான் வழிபாடு செய்வோம், அம்மனுக்கு வழிபாடுகள் செய்வோம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வழிபாடு செய்தாலுமே இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு ஸ்பெஷலான நாள் தான். ஸோ மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல பலனை சீக்கிரமாகவே கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த வகையில் தேய்பிறை அஷ்டமின்றது நம்முடைய கஷ்டங்கள், கடன்கள், இது எல்லாமே துன்பங்கள் எல்லாமே தேய்ந்து போகணும் அப்படின்றதுக்காக தான் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்கிறது. வளர்பிறை அஷ்டமி வழிபாடுல நம்முடைய செல்வங்கள் பெருகணும், நம்முடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும், நம்ம பொருளாதார நிலையிலும் சரி எல்லா வகையிலும் முன்னேற்றம் அடையணும் அப்படின்றதுக்காக, வளரணும் அப்படின்றதுக்காக வளர்பிறை அஷ்டமியில் நம்ம வழிபாடு செய்வோம். ஸோ இந்த 2 அஷ்டமி திதிகளையுமே நம்ம தவற விடாமல் நம்மளால் முடிஞ்ச எளிய விஷயங்களை கண்டிப்பாக வீட்லேயும் செய்யலாம். ஆல்ரெடி நம்ம 27 மிளகு பயன்படுத்தி எப்படி வந்து கோவிலில் விளக்கேற்றணுன்றதை பற்றி தனியாக ஆல்ரெடி பதிவு போட்டிருப்பேன். ஸோ அதனால் அதை பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு இதில் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா 27 மிளகு ஒரு வெள்ளை நிற துணியிலையோ இல்லை மஞ்சள் நிற துணியிலையோ மூட்டையாக கட்டி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, இப்போ நாளை தினம் நீங்கள் விளக்கேற்ற போகிறீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் அதை மூட்டையாக கட்டி தூங்குற இடத்துல தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிடணும். அதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து கோவில்களில் விளக்கேற்றும் பொழுது அந்த 27 மிளகு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே கோவிலில் விளக்கேற்றணும். ஸோ இது வந்து அஷ்டமி திதிகளையும் செய்யலாம். மற்றபடி தொடர்ந்து ஒரு சில நாட்கள் வேண்டிட்டு இத்தனை நாள் நான் வந்து விளக்கேற்றேன்னு சொல்லி வேண்டிட்டும் நீங்கள் செய்யலாம். ஏன் நம்ம தலையணைக்கு அடியில் வைத்துட்டு அதுக்கப்புறமா அதை விளக்கேற்றணும்? நம்ம தூங்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்தி, நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே அதை அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கோம். நம்முடைய கஷ்டங்களுக்கு காரணமான அனைத்து விஷயமும் அதை இழுத்து வச்சிருக்கோம். அந்த அனைத்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நம்முடைய கர்மாவும் சரி நீங்கிடும் அப்படின்றதுக்காக தான் நம்ம தலையணைக்கு அடியில் வைத்துட்டு அந்த தலைக்காணிக்கு அடியில் வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போய் தீபமாக ஏற்றும். இது வந்து தேய்பிறை அஷ்டமியில் ஏற்றலாம், வளர்பிறை அஷ்டமியில் ஏற்றலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு 21 நாள் இல்லை உங்களால் எத்தனை நாட்கள் முடியுமோ ஒரு 7 நாள் எத்தனை இந்த மாதிரி வேண்டிட்டும் நீங்கள் இதை செய்யலாம். ஸோ இதை பற்றி பதிவு டீட்டெயிலாக வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் பிரணவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.